பச்சை குழந்தைய கொன்னவங்க தானே அவங்க.
அத்தை, வாய மூடுங்க. இன்னும் எங்க அம்மா பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்க உங்களை.
இன்றைக்கான எபிசோடில் ராதிகா கோபிக்கிட்ட ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நேற்று குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாவை அவ்வளோ அவமானப்படுத்திங்க அப்படின்னு சொல்லி கோபிகிட்ட வந்து நம்ம ராதிகா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நானும் அப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகாவோட அம்மாவும் கோபியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவை பற்றியே பேசுவாங்க. எங்கள் அம்மா பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லி கோபி சொல்லுவார். ஆனால் அப்படி அவங்க கேட்காம ரொம்ப பேசவும் கோபியை வந்து போதுத்த, இதுக்கு மேலே எங்கள் அம்மா பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான் உங்களுக்குன்ற மாதிரி அவங்க அம்மாவை அடிக்க போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே ராதிகா ரொம்ப கோவப்படுறாங்க. கோபி முதல்ல கையை இறக்குங்க, எவ்வளோ தைரியம் தான் நீங்கள் எங்கள் அம்மாவை அடிக்க போயிருப்பீங்க, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கோபி அப்பா அவங்க அம்மா பேசுனது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் அவங்க உண்மை தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதனால் ராதிகா ரொம்ப கோவப்படுறாங்க. காலையில் கேன்டீனுக்கு கோபி போகிறாங்க. அப்போ கோபியோட ஃப்ரெண்டு, நேற்று நீ பண்ண அலப்பற இருக்கேன், நல்ல வேளை உன் பசங்க வந்தனால நீ தப்பிச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வேறு அவங்க வேறு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கோபி இருக்காரு. அடுத்து நடக்கிற இனி வேறு எபிசோடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.